வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டக்கு டக்குன்னு பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷனு பாஜகவுக்கு இப்போ வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. காங்கிரஸ் எலெக்ஷன் கமிஷனில் modi அவர்கள் வந்து ராஜஸ்தானில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தின் போது மத வெறுப்பு பிரச்சாரம் வந்து மேற்கொண்டிருக்காரு, அவர் மீது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷனில் காங்கிரஸ் வந்து புகார் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் இதற்கு விளக்கம் கேட்டு பாஜகவுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. வரக்கூடிய 29ஆம் தேதி காலையில் 11 மணிக்குள்ள பாஜக இதற்கு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, modi மட்டும்தான் மத வெறுப்பு பிரச்சாரம் வந்து பண்ணாரா, மீதி யாருமே வந்து ஹேட் ஸ்பீச் வந்து பண்ணலையா? உதாரணத்துக்கு தமிழகத்தில் நடந்த பிரச்சாரத்தின் போது விசிகாவுடைய தலைவர் திமுகவுடைய கூட்டணியில் இருக்கிறாரு, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி விசிகாவுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா குரானு பைபிள் இதெல்லாம் எரிச்சிருவாங்க, தேவாலயம் மசூதியெல்லாம் இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹேட் ஸ்பீச்சை வந்து பேசியிருக்காரு, மத வெறுப்பு பிரச்சாரம் வந்து பண்ணியிருக்காரு. அப்ப அவருக்கு எதிராக எப்போ வந்து நோட்டீஸ் வந்து அனுப்ப போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்வி எழுப்ப இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது ஒண்ணு. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் இப்ப கர்நாடகாவில் வந்து கேம்பெயின் பண்ணாரு. இன்னைக்கு கேம்பெயின் முடிஞ்சிருச்சு. நேத்தோட வந்து நேற்று மாலையோட பிரச்சாரம் வந்து முடிஞ்சிருச்சு. நேத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியாக்கள் தொடர்ந்து அண்ணாமலை கிட்ட இந்த மேகதாது விஷயம் குறித்து, காவேரி விஷயம் குறித்து தொடர்ந்து கேள்விகளை வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க கர்நாடகாவில் வச்சு. அப்ப கர்நாடகாவில் இருந்துட்டு அண்ணாமலை என்ன சொன்னாரு அப்படின்னா, தமிழகத்துடைய அனுமதி இல்லாம மேகதாதுல அணை கட்ட முடியாது, அணை கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாரு. விடுதலை சிறுத்தை கட்சியுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள்ட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மத்தியில காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாங்கள் வந்து மேகதாதுல அணை கட்டுவோம் அப்படின்னு கர்நாடகா காங்கிரஸ் சொல்றாங்க. அது குறித்து கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கு திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கர்நாடகா மக்களை வந்து மையப்படுத்தி கர்நாடகா விசிகா வந்து செயல்படும், தமிழக மக்களை மையப்படுத்தி தமிழக விசிகா வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. செய்தியாளர்கள், சார் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இது மாதிரி கர்நாடகா காங்கிரஸ் வந்து இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத கேட்கும்போது தொடர்ந்து இதே தான் சொல்லியிருக்காரு. கர்நாடகா விசிகா கர்நாடகா மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கும், தமிழக விசிகா தமிழக மக்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. இது வந்து டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. கனிமொழி அவர்கள்ட்டையும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. சித்தராமையா, டி.கே. சிவகுமார் அவர்கள் சொன்னதை பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு கனிமொழி அவர்கள் அதை பத்தி அவங்க பேசல, விளக்கம் வந்து கொடுக்கல. இது வந்து நாட்டில் வந்து வெறுப்பு பேச்சு வந்து அதிகமாயிருச்சு, அதுக்கு எதிரான தேர்தல் இது, மணிப்பூர்ல எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்துச்சு, அதுக்கு எதிரான ஒரு தேர்தல் இது, மணிப்பூர் பிரச்சனை எல்லா மாநிலங்களுக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பேசக்கூடிய ஒரு தேர்தல் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் அந்த காவேரி விவகாரம் குறித்து கனிமொழி அவர்கள் பேசவே இல்லை. இது மாதிரி மணிப்பூர், ஊபி, உத்தரப்பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல அவங்க அங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் வந்து நடத்துவாங்க, அது கூட பாஜக கேட்பாங்க. இங்கே ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இது மாதிரி போராட்டத்தை வந்து நடத்த மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கூட பாஜக கேட்பாங்க. அது மாதிரி தான் அவங்களுடைய பதில் வந்து இருந்துச்சு. ஓகே, மணிப்பூரை பற்றி தான் அவங்க வந்து பேசி ஒரு விளக்கம் வந்து கொடுத்ததை நம்ம பார்க்க முடியுது. இப்போ இந்த டாபிக் டாக் ஆஃப் the டவுனாக வந்து மாறி இருக்கு. இது ரெண்டு. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பை நாங்கள் நடத்துவோம், கட்டாயமாக எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் அறிவிச்சிருக்காரு. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதற்கு பாஜக சைட்ல இருந்து என்ன ரியாக்ஷன் வருது அப்படின்னா, ஹிந்துக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, ஹிந்துக்களை வந்து ஜாதி ரீதியாக பிளவுபடுத்த காங்கிரஸ் வந்து முயற்சி வந்து பண்ணுது. ஹிந்துக்களுடைய பெரும்பான்மையான ஆதரவு மோடிக்கு இருக்கு, பாஜகவுக்கு இருக்கு. அப்ப அந்த ஹிந்துக்களுக்குள்ள ஒரு ஜாதி ரீதியான ஒரு பிளவை வந்து ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல காங்கிரஸ் வந்து செயல்படுது அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக வந்து அதற்கு ஒரு ரியாக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக்ல இப்ப காங்கிரஸ் மற்றும் பாஜக இடையே பெரிய விவாதம் நடக்குதுங்க. இது மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மதுரை மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் சசிகுமார் அப்படிங்கிற ஒரு நபர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காரு. என்ன கேஸ் தெரியுமா? விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில யாருக்கு யாருக்கும் போட்டி? மாணிக்கம் தாக்கூர் வந்து போட்டியிட்டார் காங்கிரஸ் சார்பாக, பாஜக சார்பாக ராதிகா அவர்கள் போட்டியிட்டாங்க. தேமுதிக சார்பாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பாக விஜய பிரபாகரன் அவர்கள் போட்டியிட்டாரு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப விஷயம் என்னன்னா, இந்த விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில மாணிக்கம் தாக்கூர் எல்லாத்துக்கும் பணப்பட்டுவாடா வந்து பண்ணியிருக்காரு, அவரை தகுதி நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மதுரை மாவட்ட மதுரை மேற்கு பாஜக தலைவர் ஹைகோர்ட்ல கேஸ் வந்து போட்டுட்டாரு. இப்ப எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த விவகாரத்துல அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப எலெக்ஷன் கமிஷனு கோர்ட்ல சென்னை உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.